Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்னைக்கு எப்படி வந்து உங்கள் ஃபோனில் நீங்கள் டவுன்லோட் பண்ண ஆப்ஸோ இல்லை நீங்கள் டிலீட் பண்ண ஆப்ஸோ அது வந்து எப்படி ஹிஸ்ட்ரியில் வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் பார்க்குறது தான் வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிடுங்க கைஸ். இப்போ play store போயிட்டு டாப் ரைட்டில் வந்து இந்த ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டு இதில் இருக்கிற மேனேஜ் ஆப்ஸ் போகணுன்னா இல்லை மேனேஜ் போகணுன்னா இது வரைக்கும் இன்ஸ்டால்டு உள்ள ஆப்ஸ் அண்ட் கேம்ஸோட ஹிஸ்ட்ரி அதில் எத்தனை இருக்குன்னு காட்டும். ரீசெண்ட் அப்டேட்டில் போனீங்கன்னா இல்லை name, most used, least used, size கூட இருக்குது, செலக்ட் பண்ணிக்கலாம் எந்த இது கூட. இல்லை வந்து இந்த ஆப்ஸில் இன்ஸ்டால் ஆப்ஸில் வந்து டிலேட் பண்ணணுன்னா இதாக பக்கத்தில் ஸ்கொயர் பாக்ஸ் இருக்குது, ஜஸ்ட்டு டேப் பண்ணிங்கன்னா வந்து மேலே டாப் ரைட்டில் வந்து அந்த ட்ராஷ் பின் உள்ளது இருக்குது, அது ஐக்கான் உள்ளது தான். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டிலேட் ஆகிடும். உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணணுன்னா இப்போ இன்ஸ்டால் உள்ள ஹிஸ்ட்ரி சொல்லிச்சு. இப்போ வந்து டிலேட் பண்ணது ஆப்ஸ் அண்ட் கேம்ஸ் உள்ள ஹிஸ்ட்ரி நீங்கள் பார்க்கணுன்னா அதில் இன்ஸ்டாலர் உள்ள அது டேப் பண்ணிங்கன்னா அதில் not install போயிட்டு செலக்ட் பண்ணிட்டு அதில் இருக்கிற நீங்கள் எந்த ஆப்பில் நீங்கள் டிலேட் பண்ணிங்களோ அது நீங்கள் இன்ஸ்டால் கூட பண்ணிக்கலாம், இல்லைன்னா வந்து டிலேட் கூட பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், இப்போ எல்லோரும் புரிஞ்சிருக்கோம் எப்படி வந்து ஒரு இன்ஸ்டால்டு அதே சேர்த்து வந்து டிலேட் பண்ண ஆப்ஸ் அண்ட் கேம்ஸ் வந்து அதோட ஹிஸ்ட்ரி வந்து எப்படி நீங்கள் play store பார்க்கணுன்னு நான் சொல்லியாச்சு. ஓகே கைஸ், ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா கைஸ் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க கைஸ். ஏதாவது உங்கள் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.